நான் அழைத்ததும் நீ வந்து விட்டாயா? இதோ உன் தாய் வாராகி உனக்கான அதிர்ஷ்ட நாளை குறித்து விட்டேன். உன் பிடிவாதம் ஜெயித்து விட்டது. எந்த நிலையிலும் உனக்கான லட்சிய போக்கிலிருந்து விட்டு கொடுக்காமல் உனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாய். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல வாழ்க்கையின் புதிய வாய்ப்பினை சந்திக்கும் உன் மனம் இலகுவாக இருக்கும். அப்போதே நீ சிந்தனை என்ற ஒரு வட்டத்திற்குள் நல்லதொரு முடிவாய் தேடிக்கொள்வதற்கான உன் மனதை நீ தயார்படுத்தி விட்டாய். இனி நல்லதொரு ஆற்றல் சிறக்க இந்த வாராகி சிந்தனையில் நிறுத்தி கொண்டு நீ தியானம் செய்து கொண்டே இரு. என் நாமத்தை பாராயணம் செய்து கொண்டே இரு. சில உண்மைகளை புரிய வைப்பதற்கும் சில உண்மைகளை தெரிய வைப்பதற்கும் இந்த வாராகி நான் வந்தே விட்டேன். தொலைவின் தேடல்கள் எல்லாமே அருகில் இருந்த போது தொலைக்கப்பட்டவையாகத்தான் இருக்கும். அதற்காக தொலைந்து விட்டதை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, மலர்கள் மலர்வதும் உதிர்வதும் இயல்பும் யதார்த்தம் தானே. அதை நாம் எப்படி எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றோம் என்பதை பொறுத்து தான் நம் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கும். அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையிலும் உன் உயிரினும் மேலான உறவை பற்றி நீ அவர் எப்படி இருக்கிறாரோ ஏது இருக்கின்றாரோ என்று நினைத்து கொண்டே இருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக உன் மனதில் எந்த துரோகத்திற்கும் இடம் கொடுக்காமல் அவரும் நன்றாக வாழ வேண்டும் என்று தானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் உள்ளத்தை போல் அவரும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அவர் நல்லதாகத்தான் இருப்பார், நன்றாகத்தான் இருப்பார். அவருடைய லட்சியமும் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த தாய் வாராகியை நீ அங்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். என்னிடம் வந்து வேண்டிக் கொண்டு அவர் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அவரும் என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் இருகரத்தினையும் ஒன்று சேர்த்து நல்லதாக நன்மையான காலத்திற்குத்தான் நான் அழைத்துச் செல்வேன். மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழும் காலத்தை தான் நான் அழைத்துச் செல்வேன். தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாரே, வெகு தொலைவில் இருந்து கொண்டு இருக்கின்றாரே, மனதிற்கு அப்பாற்பட்டு ஒரு பயமும் பதற்றமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ மனம் பதற்றம் அடையாதே. யார் எப்படி என்ன சொன்னாலும் உனக்கான விஷயத்தில் உன்னை தெளிவுபடுத்த உனக்கான உண்மையை நான் கூறுவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். அமைதியாக நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்களின் விமர்சனங்களைக் கண்டு சிதைந்து விடாதே. அவர்களின் அலட்சிய போக்கை நினைத்து நீ ஆடிக்கொண்டு இருக்காதே. என் கண்ணின் மணியே, அவர்கள் உன்னை பதற்றப்பட வைப்பதற்கும் சிந்திப்ப வைப்பதற்கும் தான் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு நீ சற்றும் இடம் கொடுத்து விட்டால் உன் வாழ்க்கை தொலைந்து போனதாக மாறிவிடும். அதனால் யார் என்ன சொன்னாலும் என் வாழ்க்கையை வாழப்போவது நான் தானே. வாழ்க்கை வருவதும் ஒரு முறைதானே. அதனால் சர்வ நிச்சயமாக என்ன முடிவாக இருந்தாலே நானும் எடுத்துக்கொள்ளும் தைரியத்தை வளர்த்து கொள்ளத்தான் போகிறேன் என்று கடந்து போகின்ற வாழ்க்கையில் சிரித்து கொண்டே கடந்துவிட வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறொரு நினைப்பு உனக்கு கிடையாது இந்த வாழ்க்கையை பற்றி. அப்படிப்பட்ட ஒன்றை புரிந்து கொள்வதற்காக இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டோம் என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உனக்கான மாற்றத்தை நல்மாற்றமாக கொண்டு வந்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் நல்லதொரு வினையாத்தான் தரப்போகிறேன். என் கண்ணின் மணியே, வந்த செயலும் வருகின்ற செயலும் எப்படி நடக்கப் போகிறதோ என்று தெரியாமல் நீ உன் எதிர்காலத்தை நினைத்து இருந்து கொண்டே இருக்காதே. இந்த நிகழ்கால பொறுப்பினை நான் உனக்காக தர வந்து இருக்கும்போது உன் மனதிலே மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக்கிக்கொள். எதிர்த்து நின்று போராடு, எதிர் நீச்சல் போட கற்றுக்கொள். கரை சேர நான் உன் கரம் பற்றி இருக்கும்போது கடலில் தத்தளிக்கிறேனே என்று நீ நினைக்க வேண்டாம். துன்பம் என்னும் துயர கடலில் நீ நின்று கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைக்கும் மாயை வலைக்கும் இடையில் இங்கு போராட்டம் நடக்கின்றது. ஏனென்றால் நீயோ ஒரு அரைவட்டத்தை போட்டுக் கொள்கிறாய். அந்த இடத்திலிருந்து வெளிவர மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றாய். ஆனால் நானோ என்ன சொல்கிறேன், முதலில் உன்னை சுற்றி நடக்க இருக்கும் விஷயத்தை என்னவென்று புரிந்து கொள் என்று. அதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை வளமாகவும் உன் வாழ்க்கை செழிப்பாகவும் மாறுவதற்கான நேரம் வரும் என்று. எத்தனையோ காலங்களை கடந்து வந்து விட்ட பிறகும் எனக்காக யாரும் இல்லையே என்று சிந்திக்காதே. இதோ உனக்காக அவரே வந்து உன் உயிரினும் மேலான உறவை பற்றி உனக்கு தெரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கும் நான் வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக இருக்கும். அதை தெளிவாக இருக்கும் வகையில் அதை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. அதனால் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் மனதைரியத்தோடு உன் வாழ்க்கையை வழிநடத்துவதற்கான வழிகளை மட்டும் தேடும். தேடல்களை தேடிக்கொண்டே இருக்கும் போதுதான் அடுத்தடுத்த விஷயத்திற்கான விடை கிடைத்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏற்ற இறக்கத்தை நினைத்து மனம் பதற்றப்படாதே. இந்த விஷயத்தில் என்ன நடக்குமோ என்று சிந்தித்து கொண்டு இருக்காதே.
பல ஏற்ற இறக்கங்களால் உன் மனம் கவலை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றது. மனம் கவலைகளாகி பொதி சுமப்பது போல் வந்து இந்த வாராகி தாய் குறுக்கே வந்து உனக்கான கண்ணை திறந்து விட்டது போல் இப்பொழுது ஒரு நிகழ்வை நடத்தி உன் கூடவே தான் எப்பொழுதும் உன் தாய் வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நிரூபிப்பதற்காக வந்திருக்கின்றேன். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றாலும் பாதை கடினமாக இருக்கும் நேரத்திலும் நீ பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த நேரத்திலும் இந்த தாயை நிலையாக உன் மனதில் உருவம் கொண்டு நீ நேர்மை குணம் தவறாமல் உன் நேர்மை வழி பாதை தவறாமல் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டாலே போதும், உன் வெற்றி உன்னை தேடி வந்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தனிமையை நினைத்து வருந்தாதே. உனக்கானவர் உன் கூட இருக்கும் போது கூட உன்னால் இந்த செயலை செய்ய முடியுமோ என்று நீ நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் உனக்கானவர் உன்னை விட்டு பிரிந்து சென்று இருக்கும் இந்த தருணத்தில், அதுவும் தற்காலிக பிரிதலில் இருக்கும் இந்த தருணத்தில், உனக்கான புரிதலில் இப்பொழுது உன்னால் என்னவும் செய்ய முடியும் என்ற தைரியத்தை உனக்கு தருவதற்குத்தான் அவர் சென்றிருக்கிறார் என்று நினைத்துக்கொள். எல்லா விஷயத்திலும் யாரோ ஒருவரையே எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்வது வாழ்க்கை இல்லை. என்ன நடந்தாலும் அதில் எதிர்கொண்டு உனக்கான வெற்றியை பெறுவதற்கான துணிச்சலான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதானே உனதான வாழ்க்கையாக இருக்கப் போகிறது. அதை விட்டுவிட்டு அவருக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன், இவருக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்காதே. யார் என்ன சொன்னாலும், யார் எதை பற்றி சொன்னாலும் உன் விமர்சனங்களை பற்றி கவலை கொள்ளாமல் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கொடுப்பதற்கான ஓட்டத்தில் ஓடிக்கொண்டே இரு. என் கண்ணின் மணியே, எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த இழந்ததை விட சிறப்பான ஒரு மாற்றத்தை உன் உயிரினும் மேலான உறவு உனக்காக இதை கொண்டு வரத்தான் போகிறார். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக வரும் என்று சொன்னேன். இதோ இந்த விடியலாக கூட உனக்கான விடியலாக இருக்கும். வெற்றி என்பது உன் எண்ணத்திலும் தேடலிலும் இருக்கு போகும்போது நீ எதை நினைத்து அங்கு வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரிந்துவிட்ட பிறகு தானே இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா நிலையும் உனக்கு நான் உருவாக்கி தந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் நீ ஏன் யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? சலிப்போடு வாழ்ந்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுதுமே உணவரின் மகிழ்ச்சியை மட்டும்தான் உண்மையாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான மகிழ்ச்சியும் சேர்த்து உன் இரு விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கை தரும் காரணமாக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் வருத்தமடையாதே. காரணத்தை தேடுகின்றேன் என்ற நினைப்பினிலே காரணத்தை மட்டுமே தேடிக்கொண்டு வாழ்க்கை நீ இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இனி கொடி கட்டி பறக்கப் போகும் தருணத்தை இந்த வாராகி என்னை நான் உனக்கு தந்து இருக்கும் போது உன் மனதோடு இருக்கின்ற வழிகளை பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும் என்று நினைப்பதை தாண்டி அதை தாண்டி செல்வதற்கான வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக என் பிள்ளைகள் வாழ கற்றுக்கொண்டாலே போதும், உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். எந்த நிலையில் தரம் தாழ்த்தினாயோ அந்த இடத்திலே நீ தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதற்கான வழியை தேர்ந்தெடுத்துக்கொள். உன் பாதையை தெளிவாக்கிக்கொள். உன் துணிச்சலாக நானே வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.